வணக்கம் அனைவருக்கும் மஹாசிவராத்திரி நல்வாழ்த்துக்கள். மஹாசிவராத்திரி பூஜை நிர்விக்னலக்ஷ்மி இல்லத்தில் பிரதோஷ காலத்தில் மட்டும் நடந்திருக்கு. அந்த பூஜையினுடைய காணொளியை நீங்கள் Aanmeegaalai YouTube சேனலில் பார்க்கலாம். அதனுடைய லிங்கை நான் டிஸ்கிரிப்ஷன்லேயும் ஃபஸ்ட் கமெண்ட்லேயும் பின் பண்ணுறேன். இந்த மஹாசிவராத்திரி எல்லார் வாழ்க்கையிலையும் சுபிட்சத்தை தரணும். யார் யாருக்கு என்னென்ன கோரிக்கைகள் இருக்கோ அத்தனையையும் சிவபெருமான் நிறைவேற்றி கொடுக்கணும்னு நான் மனதார பிரார்த்தனை பண்ணிக்கிறேன். மஹாசிவராத்திரி நன்னாளில் பகவத்கீதை பயணத்தை நான் தொடங்கியிருக்கேன். ஒவ்வொரு நாளும் ஒரு ஸ்லோகம் படிக்கிறதுன்னு ஒரு வைராக்கியம் எடுத்துட்டு இருக்கேன். அந்த பதிவை நான் உங்கள் கூடயும் ஷேர் பண்ணிக்க விரும்புகிறேன். இந்த பகவத்கீதை ஞானத்தை நான் படித்து தெரிஞ்சுக்கிறத உங்களோட ஆடியோ ஃபார்மெட்டில் மிக எளிமையான முறையில் வாட்ஸ்அப் ப்ராட்காஸ்ட் மூலமாக ஷேர் பண்ணிக்க விரும்புகிறேன். உங்களுக்கும் விருப்பம் இருந்ததுன்னா நீங்கள் nine one five zero one double five double one four அப்படிங்கிற என்னோட வாட்ஸ்அப் நம்பருக்கு மெசேஜ் பண்ணுங்கள். உங்களுக்கு அந்த ஆடியோ பதிவுகளை தினந்தோறும் அனுப்பி வைக்கிறேன். இன்றைக்கி ஆக்சுவலி நான் முதல் வேலையாக ஆதார் சென்டருக்கு நான் போயிருந்தேன். அது கோயம்பேடில் இருக்குது, டென் ஸ்கொயர் மாலில். அந்த இடத்துக்கு போனதுக்கான ரீசன் ஆதார் கார்டில் சில அப்டேஷன் ஒர்க் இருந்தது. இந்த தகவலை நான் ஏன் உங்கள் கூட ஷேர் பண்ணிக்க விரும்புகிறேன் அப்படின்னா, ஒரு நாளைக்கு இரநூறு டோக்கன் தான் கொடுப்பாங்க. இரண்டு மூன்று நாட்களுக்கு முன்னாடி நான் அங்கே போயிட்டு எனக்கு டோக்கன் கிடைக்காம எட்டு மணிக்கெல்லாம் அங்கே இருந்தேன். அப்போ கூட ஒரு பெரிய லாங் க்யூ இருந்தது. அதெல்லாம் தாண்டி நான் கிட்டக்க போகும்போது டோக்கன் காலி ஆயிருச்சு. அதுக்கப்புறம் நான் ஆன்லைனில் எடுக்கலாமான்னு முயற்சி எடுத்து ஆன்லைனில் நான் அப்பாயின்மெண்ட் எடுத்து இன்றைக்கி அங்கே போயிருந்தேன். அங்கே பயங்கர கூட்டம் இருந்தது. எல்லாருமே அப்பாயின்மெண்ட் வாங்கினவங்க அல்லது இரநூறு டோக்கனுக்குள்ளே வாங்கி வந்தவங்க. சரின்ட்டு உள்ளே போயாச்சு. உள்ளெல்லாம் நம்ம வீடியோ எடுக்க முடியாது. ஆனால் வெளியில் இருக்கிற கூட்டத்தை பாருங்கள். இவ்வளவையும் தாண்டி உள்ளே போயிட்டேன். அங்கே நான் எடுத்துகிட்டு வந்த அப்பாயின்மெண்ட்டு அந்த லெட்டரை கொடுத்தப்போ இது வந்து சரியில்லை, திரும்ப போய் பிரிண்ட் அவுட் எடுத்துகிட்டு வாங்க அப்படின்னு சொல்லி அனுப்பி விட்டாங்க. அப்புறம்தான் விஷயம் தெரியுது, அவங்களோட ஏதோ ஒரு டைஅப் இருக்கும் போல இருக்குது. வந்த எல்லாரையுமே பிரிண்ட் அவுட் எடுத்துகிட்டு வாங்க, பிரிண்ட் அவுட் எடுத்துகிட்டு வாங்கன்னு அனுப்புகிறாங்க. ஃபார்ட்டி ருபீஸ் சார்ஜ் பண்ணுறாங்க. நம்ம என்ன அழகாக நம்ம பிரிண்ட் அவுட் எடுத்துகிட்டு போனால் கூட பர்பஸாக அந்த கடையில் போய் திரும்ப பிரிண்ட் அவுட் எடுக்க வைக்கிறாங்க. இது என்ன விதத்தில் நியாயம்னு தெரியல. அங்கே இருக்கிற ஒரு லேடி புலம்பிகிட்டு இருந்ததை வச்சு தான் எனக்கு இந்த விஷயம் தெரிய வந்தது. அப்புறம் என்னோடய ஒர்க்கெல்லாம் முடிச்சுட்டு வந்தேன். அந்த நாற்பது ரூபா கொடுத்து ஏற்கனவே கையில் ஒரு பிரிண்ட் அவுட் வச்சுருந்தா கூட இன்னொரு முறை எடுக்கிற மாதிரி ஆனது. இந்த மாதிரி எத்தனை பேர் அந்த இடத்துக்கு போவாங்க அப்படின்னு யோசித்து பார்த்தேன். மஹாசிவராத்திரி பூஜைக்காக வில்வம் பூவெல்லாம் வாங்கலான்ட்டு போன இடத்துல பெரிய பெரிய நெல்லிக்காயை பார்த்தேன். ரொம்ப பிடிச்சிருந்தது. சரின்ட்டு நெல்லிக்காய் வாங்கிட்டு நிறைய பூக்கள் வாங்கிட்டு, ஆக்சுவலி பார்த்தீங்கன்னா கோயம்பேடு இன்னைக்கு களை கட்டினது. எல்லாருமே மஹாசிவராத்திரி வைப்ஸில் இருந்தாங்க.
ரொம்ப கூட்டமாக இருந்தது. அதாவது நிறைய பேர் வர்றதும் போகிறதுமா பிஸியாக இருந்துச்சு கோயம்பேடு. கோயம்பேடில் அந்த பூ மார்க்கெட்டில் ஒரு அம்மாவும் பையனுமா, நீங்கள் யூடியூப் Nandini தானே அப்படின்னு சொல்லிட்டு பேசினாங்க. எனக்கு ரொம்ப சந்தோஷமாக இருந்தது. வர்றப்ப ரொம்ப தாகமாகவும் இருந்தது, டயர்டாகவும் இருந்தது. ஹாட் சன் ஸ்டார்ட் ஆகிட்டதுனால ஒரு லைம் சோடா குடித்தேன். அந்த கடைக்காரர்கிட்ட கொஞ்சம் நேரம் பேசிட்டும் இருந்தேன். எப்படிங்க போயிட்டுருக்கு பிஸ்னஸ்ன்னு ஏதோ பெருசாக எனக்கு எல்லாம் தெரிஞ்ச மாதிரி. அப்புறம் வரும்போது நான் ஒரு பேங்க்குக்கு போயிட்டு இந்த நூறுரூவா கட்டு ஒன்று வாங்கிட்டு வந்தேன். இது எதுக்காக அப்படின்னா, தான தர்மங்கள்லாம் இன்றைக்கி பண்ணணும்னு எனக்கு ஒரு ஆசை. அதனால் இந்த ஒரு கட்டு வந்து இன்றைக்கி வாங்கிட்டு வந்தேன். இன்றைக்கி ஃபுல்லாக எல்லா க நோட்டையுமே காலி பண்ணுவேனா இல்லை வச்சுருப்பேனான்னு தெரியல. வந்துட்டு நெல்லிக்காய் ஊறுகாய் போடுவோம் அப்படின்னு சொல்லிட்டு நல்லா வாஷ் பண்ணேன். எனக்கு தெரிஞ்ச விதத்தில் நான் அந்த நெல்லிக்காய் ஊறுகாய் ரெசிபி நான் சொல்கிறேன். உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா நீங்களும் பண்ணி பாருங்கள். ஆக்சுவலி நெல்லிக்காவை நல்லா வாஷ் பண்ணிவிட்டு மேலே இருக்கிற அழுக்கெல்லாம் போன பிறகு, இல்லைனா ஊற வச்சு கூட நீங்கள் வாஷ் பண்ணிக்கோங்க. அதுக்கப்புறம் வந்து இட்லி பானையில் வச்சு நல்லா வேக வச்சிடணும். கிட்டத்தட்ட ஒரு டென் மினிட்ஸில் நல்லாவே வெந்துடும். அதாவது வெந்திருக்கு அப்படின்னு நமக்கு எப்படி தெரியும்னா, அது பொழந்துரும். அதாவது தனித்தனியாக அந்த படல் படலாக வந்துடும். அப்படி இருக்கிறத வரைக்கும் வந்துருச்சுன்னா நல்லா வெந்துருச்சுன்னு நம்ம கன்ஃபார்ம் பண்ணிக்க முடியும். அப்போது அதை எடுத்து தனியாக நீங்கள் வச்சுக்கலாம். அதாவது தனியாக ஆறுனதுக்கு அப்புறமா நீங்கள் அதை உரித்து எடுத்து தனித்தனியாக படல் படலாக வச்சுக்கலாம். அதுக்கப்புறம் ஒரு கடாயில் நான் என்ன பண்ணேன்னா, கடுகு, வெந்தயம் இது ரெண்டையும் ட்ரை ரோஸ்ட் பண்ணணும். கடாய் கொஞ்சம் சூடானதுக்கு பிறகு கடுகை போட்டுக்கிட்டேன். கடுகு வந்து ஒரு ரெண்டு ஸ்பூன், கிட்டத்தட்ட நமக்கு ஒரு இருபது நெல்லிக்காய் போல் தானே இருந்தது. அதனால் ஒரு ரெண்டு ஸ்பூன் கடுகு போட்டுக்கிட்டேன். கடுகு வந்து லைட்டாக வறுபடும் போது படபடன்னு வெடிக்க வேணாம், சிம்மில் வச்சுக்கோங்க. அப்போது வெந்தயத்தையும் ஒரு ரெண்டு ஸ்பூன் சேர்த்துக்கிட்டேன். உங்களுக்கு அந்த கசப்பு வந்து கொஞ்சம் பிடிக்காது அப்படிங்கிற மாதிரி இருந்தால் நீங்கள் கம்மியாக கூட சேர்த்துக்கலாம். ஆக்சுவலி இது ரெண்டு ஸ்பூன் அது ரெண்டு ஸ்பூனுன்னு குத்து மதிப்பாக போட்டுக்கிட்டேன். நான் எந்த ஒரு அளவீடும் நான் பார்க்கல. கண்ணு பார்க்குற மாதிரின்னு நம்ம சொல்லுவோம் இல்லையா, ரொம்ப காலமாக சமைச்சிட்டு இருக்கிற நமக்கு ஒரு அளவு ஓரளவுக்கு பாந்தமாக தெரியும் இல்லையா, அந்த மாதிரி நான் ட்ரை ரோஸ்ட் பண்ணிக்கிட்டேன். ரொம்ப கண்ணங்கரேன்னு நம்ம வந்து வெந்தயத்தை வறுத்துடக்கூடாது. வெந்தயம் வந்து லைட்டாக ரோஸ்ட் ஆகிருக்கணும், கலர் லைட்டாக மாறி இருக்கணுமே தவிர கருக்க விட்டுறக்கூடாது. படபடன்னு வர்ற நேரத்தில் ஆஃப் பண்ணிடணும். ஆஃப் பண்ணிவிட்டு நல்லா ஆறுன பிறகு நீங்கள் இதை பவுடர் பண்ணிக்கலாம். அது வரைக்கும் ஆற விட்டுருங்க. இந்த இது ஆறிக்கிட்டு இருக்கிற நேரத்துக்குள்ளே நான் அதை வந்து நெல்லிக்காவை இப்படி தனித்தனியாக எடுத்து, அதாவது சொலை மாதிரி இருக்குது பாருங்க, இந்த மாதிரி எடுத்து தனியாக வச்சுக்கிட்டேன். அப்புறம் ரோஸ்ட் பண்ணதை கொர கொரன்னு இன்னும் கூட கொஞ்சம் நைஸாக நம்ம அரைக்கலாம். ஆனால் இது வந்து கொஞ்சம் கொர கொரன்னு இருக்கிற மாதிரி நான் அரைச்சிருக்கேன். அப்புறம் ஒரு க நம்ம ஏற்கனவே வறுத்தோம் இல்லையா, அந்த கடாயே எடுத்துக்கலாம். அதில் நல்லெண்ணெய் கொஞ்சம் தாராளமாக ஊற்றணும். ஏன்னா எப்போதுமே ஊறுகாயெல்லாம் கெட்டு போகாமல் இருக்கணும்னா நல்லெண்ணெய் வந்து தாராளமாக இருக்கணும். அந்த மாதிரி ஒரு குழிக்கரண்டி அளவுக்குன்னு வச்சுக்கலாம். அந்த அளவுக்கு ஒரு ஒன்றரை கரண்டி ரெண்டு கரண்டி அளவுக்கு நல்லெண்ணெயை நல்ல சூடு வர்ற வரைக்கும் நம்ம வந்து கடாயில் அப்படியே வச்சுருக்கணும். வச்சுட்டு அதுக்கப்புறம் என்ன பண்ணணுன்னா, இருக்கிற பொருள்லாம் இப்போ ஒரு தடவை நான் திரும்ப சொல்லிடுறேன். இதில் மிளகாத்தூளும் நம்ம ஆட் பண்ண போகிறோம். ஸோ மிளகாத்தூளும் உப்பும் நம்ம எடுத்து வச்சுக்கலாம். மிளகாய்த்தூள் பார்த்திங்கன்னா நான் கிட்டத்தட்ட ஒரு ரெண்டு ரெண்டரை ஸ்பூன் அளவுக்கு எடுத்துட்ருக்கேன். அப்புறம் நம்ம பொடி பண்ண அந்த வெந்தயமும் கடுகு பொடியும் இருக்குது. உப்பு போதுமான அளவுக்கு, தேவையான அளவுக்கு. பொதுவாக ஊறுகாவுக்கெல்லாம் உப்பு கொஞ்சம் தூக்கலாக தான் நம்ம போடணும். சம்டைம்ஸ் நமக்கு உப்பு ஒத்துக்காது அப்படிங்கிற மாதிரி இருந்ததுன்னா கம்மியாக போட்டுக்கலாம். எண்ணெய் காஞ்சிருச்சு இல்லையா, அதில் கொஞ்சம் கடுகு போட்டுட்டு வேணும்னா பெருங்காய பவுடரும் லைட்டாக போட்டுக்கலாம். ஆனால் நான் இன்றைக்கி அதை மாதிரி போடலை. ஆக்சுவலி இந்த எண்ணெய் வந்து ரொம்ப ஹாட்டாக இருக்குது. அவ்வளோ ஹாட் இல்லாமல் நல்லா சிம்மில் வச்சுட்டு மிளகாய் தூளை அதில் போட்டுருங்க. ஆனால் கண்ணங்கரேன்னு ஆயிடக்கூடாது. அந்த ரெட் கலர் நல்லா தெரியணும். எனக்கு என்ன ஆயிடுச்சுன்னா, ரொம்ப சூடாக நான் எண்ணெய் வச்சிட்டதுனால எனக்கு கொஞ்சம் கலர் மாறி போச்சு. அந்த அளவுக்கு கலர் மாறாமல் காஷ்மீரி சில்லி பவுடரோட கலர்லேயே வேணும்னா நல்ல சிம்மில் வச்சுக்கோங்க. லைட்டான சூடு இருக்கும்போதே அந்த மிளகாய் தூளை பேருக்கு அந்த பச்சை வாசனை போகணுங்கிறதுக்காக எண்ணெயில் போட்டுட்டு நம்ம எடுத்து வச்சிருக்கிற அந்த நெல்லிக்காயை அதில் போட்டுடணும். போட்டுட்டு கொஞ்ச நேரம் வதக்குங்க. லைட்டாக வதக்கிட்டே இருக்கும்போதே உப்பை நீங்கள் சேர்த்துடலாம். நான் ஆக்சுவலி இன்றைக்கி சேர்த்த உப்பு வந்து எனக்கு பத்தலை. ஆனால் எனக்கு உப்பு ரொம்ப வேண்டாம் அப்படின்னு தோணுனதுனால எனக்கு அது கரெக்டாக இருந்தது. நீங்கள் உங்கள் வீட்டில் வந்து எப்படி உப்பு சேர்த்துப்பீங்களோ அந்த அளவுக்கு நீங்கள் சேர்த்துக்கலாம். அப்படி இல்லைன்னா கொஞ்சம் தூக்கலாக இருந்ததுன்னா தான் கெட்டு போகாமல் கொஞ்ச நாளைக்கு இருக்கும். அதே மாதிரி எண்ணெயிலையும் குறை வைக்கக்கூடாது. எண்ணெய் தளதளன்னு பிரிஞ்சு வர்ற மாதிரி இருக்கிற நேரத்தில் தான் நம்ம வந்து இந்த பொடியை சேர்க்கணும். அதாவது கடுகு வெந்தயத்தை பொடி பண்ணி வச்சுருக்கோம் இல்லையா, இதை சேர்த்து வதக்கணும். அதோட ஸ்மெல்லு வந்து சுத்தமாக மாறிடக்கூடாது. அந்த வெந்தய ஸ்மெல்லும் கடுகு பவுடரோட ஸ்மெல்லும் அது வந்து ரொம்ப நல்லா இருக்கும். அந்த ஸ்மெல்லு வந்து இருக்கணுங்கிறதுனால தான் நல்லா எண்ணெய் பிரிஞ்சு வந்ததுக்கு அப்புறமா அதை சேர்த்துட்டு நம்ம சும்மா பேருக்கு ஒரு ரெண்டு மூணு நிமிஷம் வதக்கிட்டு அப்படியே விட்டுட்டிங்கன்னா நல்லா இருக்கும். தலை தலைன்னு கொதிச்சுட்டு எண்ணெய் பிரிஞ்சு இருக்கிற அந்த ஒரு சுச்சுவேஷனில் நம்ம அடுப்பை ஆஃப் பண்ணிடணும். கொஞ்ச நேரம் கடாயிலேயே இருக்கட்டும். அதுக்கப்புறமா நீங்கள் ஜாடியில் போட்டு வைக்கலாம். பிளாஸ்டிக் கண்டெய்னரை அவாய்ட் பண்ணிவிடுங்க.
அப்புறம் இன்றைக்கி கோயம்பேட்டில் வாங்கின ஷாப்பிங்கை பாருங்கள். இது ஃபுல்லாக உள்ளன் த்ரெட்டு. அதுக்கப்புறம் தேங்காய் வந்து நைவேத்தியத்துக்காக அர்ச்சனைக்காக வாங்கி வச்சுருக்கேன். வில்வ இலை வாங்கிட்டு வந்தேன். அதுக்கப்புறம் பூக்கள் வந்து யூஸ்வலி நிறையா வாங்குவேன். இன்றைக்கி வந்து ரொம்ப கூட்டமாக இருந்ததுனால நான் வந்து அரளி ரெண்டு பேக்கெட்டு வாங்கினேன். அதுக்கப்புறம் காக்கட்டான் வாங்கினேன், சாமந்தி வாங்கினேன். வாழைப்பழம் வந்து ஆக்சுவலி மாடுகளுக்கு, பசுமாடு வீட்டுக்கு வரும் இல்லையா, அதுக்கு கொடுக்கணும் அப்படிங்கிறதுக்காக வாழைப்பழமும் ஒரு சீப்பு வாங்கிட்டு வந்தேன். ஆக்சுவலி இதை நைவேத்தியம் பண்ணிவிட்டு நாளைக்கு எப்படியும் வந்து அம்மான்னு கத்தும், அப்போ கொடுக்கணுங்கிறதுக்காக இதெல்லாம் தான் இன்றைக்கி நான் வந்து கோயம்பேட்டில் பண்ண ஷாப்பிங். உடனே பூ கட்ட ஆரம்பிச்சிட்டேன். பூ கட்டுறதுலேயே ரெண்டு மூணு மணி நேரம் போச்சு. அருகம்புல் மாலை நந்திக்காக கட்டினேன். ஸோ இந்த பச்சை கலருக்கு இந்த மஞ்சள் கலர் நூல் நல்லா இருக்கும்ன்ட்டு. இந்த கேஜெட் பாருங்கள், இது வந்து ஒரு சூப்பரான ஒரு விஷயம். அதாவது நமக்கெல்லாம் ஊசி கோக்கும்போது நாற்பது வயசெல்லாம் தாண்டிடுச்சுன்னா ஊசி நூல் கோக்குறதுக்கு யாராவது ஹெல்ப்பு தேவைப்படுது. அப்படிலாம் இல்லாமல் அந்த ஊசியோடைய அந்த காதில் இந்த கேஜெட்டை வந்து நம்ம அப்படியே உள்ளே சொருகி விட்டுறணும். அதுக்கப்புறம் அதுக்குள்ளே நம்ம நூலை விட்டுட்டு அப்புறமா இந்த அந்த கேஜெட் நம்ம த்ரெட்டர்னு சொல்கிறோம் இல்லையா, நீடில் த்ரெட்டர் அது பேர். அதை நம்ம இழுத்துட்டோம்னா நூல் வந்து அந்த காதுக்குள்ளே ஈஸியாக நுழைஞ்சிரும், அழகாக உள்ளே போயிடும். இது நீங்கள் அதுலேயே இன்ஸ்ட்ரக்ஷன்ஸ் கொடுத்துருப்பாங்க, அப்படி கூட நீங்கள் கோத்து பார்க்கலாம். ஸோ பூவெல்லாம் வழக்கம் போல் கட்டி வச்சுட்டு வந்திருந்த பார்சல், தினந்தோறும் உங்கள் வீட்டுக்கு பார்சல் வருமாங்கன்னு நீங்கள் கேட்குறது உங்கள் மைண்ட் வாய்ஸு எனக்கு கேட்குது. என் ஹஸ்பண்டும் சொல்லிக்கிட்டே இருப்பார், இங்கே வந்திருக்கும் போதெல்லாம் உன்னோட உனக்கு வர்ற கொரியரை வாங்கி வைக்கிறதுக்கே எனக்கு நேரம் சரியாக போகுது அப்படிம்பாரு. முக்கால்வாசி நேரம் நான் தூங்குற நேரத்தில் தான் இந்த கொரியர் வரும் நம்மளை மாட்டி விடுறதுக்குன்னே. அது மாதிரி இன்றைக்கி வ அந்த கொரியரில் என்னெல்லாம் இருக்குன்னா, இந்த பிள்ளையார் வந்தார். அழகாக இந்த மாலை வந்து ரவுண்ட் ரவுண்டாக நெல்லிக்காய் மாலை மாதிரி சூப்பராக இந்த பிள்ளையார் வந்து அதில் ஸ்டோன் ஒர்க்லாம் பண்ணி ரொம்ப அழகாக இருக்கார். பச்சை கல்லில் இந்த செட்டு வந்து ரொம்ப எனக்கு பிடிச்சிருந்தது, காத்திரமாக இருக்கும் கழுத்துக்கு போட்டுக்கிறதுக்கு அப்படின்னு. இயர் பீஸும் ரொம்பவே அழகாக இருக்கும் இந்த செட்டில். அதுக்கப்புறம் அதே மாதிரி ஒரு பேட்டர்ன் தான், ஆனால் இது வந்து ரூபி மாதிரி. ஸோ இந்த இந்த கல் மேலே ஒரு மோகம், ஏதோ ஒரு பிங்கிஷாக மெரூனிஷாக எப்படின்னு சொல்ல முடியாது, ஒரு டைப்பாக இருக்கும். இதுலேயும் இயர்ரிங்ஸ் ரொம்ப நல்லாயிருக்கும். இது பாருங்கள், பவழத்தில் வர்ற மாதிரி ஏதோ ஒரிஜினல் கோல்டன் ஆர்னமெண்ட் மாதிரியே தெரியும். மகாலட்சுமி இயர்ரிங்கில் வர்ற மாதிரி ஒரு ஸ்டட் இருக்கும், ரொம்ப அழகாக இருந்தது. இந்த பவழம் வர்றதே எனக்கு கொஞ்சம் பிடிக்கும்.
அது இப்போல்லாம் முன்னாடிலாம் வந்து பவுனில் மட்டும்தான் நம்ம அப்படி வாங்க முடியும். இப்போல்லாம் வந்து ஆர்டிஃபிஷியல் ஜுவல்லரிலையுமே இந்த பவழத்தோட அந்த ஸ்டைலில் கொண்டு வர்றாங்க. அது பார்க்குறதுக்கு ரொம்ப அழகாக இருந்தது. அதனால் அது அதுக்கப்புறம் நான் ஏற்கனவே சொன்னது தான், பவழம்னாலே ஒரு ஈர்ப்பு வந்துருச்சு. அது ஒரு சீசனல் இன்ட்ரெஸ்ட் மாதிரி அப்பப்போ வரும். அதனால் இந்த பவழமும் ஸ்டோன்ஸும் ஒயிட் ஸ்டோன்ஸும் இருக்கிற மாதிரி பேங்கிள்ஸ். இப்போ கொஞ்சம் உடம்பு இழைச்சிருக்கிறதுனால டூ எயிட்டு எனக்கு செட் ஆகுது. அதனால் நிறைய பேங்கிள் வெரைட்டிஸ் ட்ரை பண்ண முடியுது. அது ஒரு சந்தோஷமான விஷயம் கூட. அதையும் நான் இங்கே சொல்லிக்கணும்னு நினைக்கிறேன். இதெல்லாம் தான் இன்றைக்கி பார்சலில் பிரித்தப்ப ப வந்தது. இதெல்லாம் ஆர்டர் பண்ணி ஒரு மாதத்துக்கு மேலே ஆயிடுச்சு. இன்றைக்கி பிரதோஷ வழிபாடு மட்டும் நிர்விக்னலக்ஷ்மி இல்லத்தில் பண்ணியிருக்கேன். மீதி நான்கு கால பூஜைகளும் கோயிலுக்கு போய் ஒவ்வொரு கோயிலில் ஒவ்வொரு காலத்தில் தரிசனம் பண்ணணும் அப்படின்னு ஒரு ஆசை இருக்குது. கண்மணி வந்து எப்போ குட்டி போடுவா அப்படின்னு எதிர்பார்த்து காத்துட்ருக்கேன். உங்களுக்கும் ஆர்வம் இருக்கும்னு நினைக்கிறேன். அவளுக்கு உங்களுடைய வாழ்த்துக்களை வெகு விரைவில் நீங்கள் சொல்லுவீங்க. அதுக்காக நானும் காத்துட்ருக்கேன். நன்றி.